ஐயா வணக்கம், சொல்லுங்க.
ஐயா வணக்கம்.
சிவாய நம.
ஏன் ஐயா ஒரு சந்தேகம்.
சொல்லுங்க.
கடல்ல குளிச்சா கர்ம எல்லாம் சரியாயிருமா? கர்ம வினைகள் எல்லாம் சரியா போயிருமா?
யார் சொன்னது அப்படின்னு
சொல்றாங்க நிறைய ஜாதகக்காரர் சொல்றாங்க சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல பாத்தீங்கன்னா மாளாத கூட்டம். ஆனா ஒரு வகையில சந்தோஷம் என்னன்னா, அந்த முருகனுக்கு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால வந்து பாத்தீங்கன்னா, என்ன என்னோட அனுபவத்துல சொல்றேன், ஒரு பால் தேர் வாங்கி கொடுக்க கூட ஆள் இல்லை ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால.
சரி. ம் ம்
இன்னைக்கு மாளாத கூட்டம் அப்படியே மேய்
யாரு சொன்னா? முருகனுக்கு முப்பது வருஷம் இல்ல, அன்னைக்கு இருந்தே கூட்டம் தான். உங்களுக்கு வேணா உங்களுக்கு வேணா திருச்செந்தூர் தூரம், எங்களுக்கு இருபது கிலோமீட்டர்.
இன்னைக்கு அதிகமா இருக்குங்கிறேன்.
நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில மாட்டு வண்டியிலலாம் போன ஆளுங்க.
சரி.
மாட்டு வண்டியில போய் தங்கி கொ- இருந்து குளி கடல்ல குளிச்சுட்டு அப்படிலாம் வரக்கூடிய நாள்லாம் உண்டு.
ஆ
அதனால நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. என்னைக்குமே எங்க அப்பா முருகனுக்கு கூட்டம் அலாதி கூட்டம் தான். ஆனா கர்மவினை தீருங்க.
அப்படியா?
ஜாதகக்காரன் சொல்றான்னா உண்மைதான். பரும் எங்க அப்பன் எங்க அப்பன் நாராயணனே சொல்றானே, கடலதிலே தீர்த்தம் ஆடி உங்கள் கரும வினை தீர்ந்திடுங்கோ, கடலுக்குள் ஒரு பாப்பான் பல கருமங்கள் நடத்துகிறான்.
ஆ
என்ன சொல்றாரு?
ஆ
கடலுக்குள் ஒரு பாப் ஒரு பாப்பான், ஒரு ஐயரு.
ம்.
அந்த ஐயர் படுத்திருக்காரா கடலுக்குள்ள பாம்பனையில?
அப்ப கூட வேற யாரும் சொல்ல பாப்பான்னு தான் சொல்றாரு.
ஆமா, கடலுக்குள் ஒரு பாப்பான் பல கருமங்கள் நடத்துகிறான். வையகத்தின் வைகை வாசல் காவலாளி ஒன்பது பேர், ஒன்பது பேர் அங்கிருந்து பல உபாயங்கள் செய்யுகின்றான்.
ஆ
கைலை கைலை மலை தன்னை கண்டு கனத்த தவம் செய்த மக்கள் கைலை மலை ஆனதிலே ஒரு தவசிருந்து வாடுகின்றான். அந்த தவத்தினோட அற்புதத்தை உங்களப்பன் சொல்லுகிறேன்.
ஆ
ஓடி ஓடி பார்த்தாலும் ஒருவருக்கும் தெரியாது. காயாம்பு மேனியனார் கண்ணில் அது காணும். எப்படி எங்க அப்பன் சொல்றான், ஏக பரம்பொருள் சொல்றான், மகனே கடலதிலே தீர்த்தமாடி உங்கள் கர்ம வினை தீர்ந்திடுங்க.
ஆ ம்
கடல்ல குளிச்சா கர்ம வினை தீரும். கடலுக்குள் ஒரு பாப்பான் பல கருமங்கள் நடத்துகிறான்.
ஆ
பாப்பா எங்க அப்பன் பாம்பனையில படுத்திருக்கானா, வாரி வரம்பை விட்டு வையகத்தில் வாராமல் காரியமாய் பள்ளி கடலில் துயில்வோனே. எங்க அப்பன் வாரினா கடலு, கடல் ஒரு வரம்பு எல்லையில சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு நிக்குதுன்னா எங்க அப்பன் கடலுக்குள்ள படுத்திருக்கான் பாம்பனையில. அதனால அந்த பாப்பா என்ன பண்றான், அந்த பாப்பா என்னெல்லாம் பாப்பா பாப்பான்னு நக்கல் பண்றானுங்க.
ஆ
எங்க அப்பனே பாப்பாங்க நாராயணனே.
ம் ம்.
எங்க அப்பன் சொல்றான், அவன் நான் அவனாலதான் மன்னிக்க முடியும். உன் கர்ம வினை மன்னிக்கணும், அவனால முடியும். நீ கடல்ல குளிச்சனா உள்ள யார் படுத்திருக்கா? எங்க அப்பனுக்கு அபிஷேகம், அந்த நீர், நீ அதை குளிக்கிற உனக்கு கர்ம நிதிரம்.
ஆ.
அது சொல்ற வையகத்தின் வைகை வாசல் காவலாளி ஒன்பது பேர் அங்கிருந்து பல உபாயங்கள் செய்கிற ஒன்பது நவக்கிரகங்கள். புரியுதா உங்களுக்கு?
ம், ம்.
வையகத்தின் வையகத்தில் ஒன்பது காவலாளி இருக்கான், ஒன்பது நவக்கிரகமும் உன்னுடைய கர்ம வினை அதுல பதிவாயிருக்கு மக்கா.
ம்.
அந்த கர்ம வினையை தீக்கன்னா உங்க அப்பன் என்னாலதான்டா முடியுங்கிறான் எங்க அப்பன்.
அப்படியா?
கைலை மலை ஆனதிலே ஒரு தவசிருந்து வாடுகிறார். யாரு?
ம்.
களி பிறந்ததுல இருந்தே சிவபெருமா கண்மூடி தவசு தான் இருக்காரு கையிலே. அந்த தவத்தினோட அற்புதத்தை உங்களப்பன்னு சொல்லுகிறேன். ஓடி ஓடி பார்த்தாலும் ஒருவருக்கும் தெரியும், மலை தான் தெரியும், சிவன் தெரிவாரா?
ம்.
எப்படி காயாம்பு மேனியனார் கண்ணில் இருக்கிற அப்பனுக்கு தான் புலப்படும், பெருமாள் தான் பார்க்க முடியும் அவரை.
ம்.
அதனால நீ கடல்ல கு-, திருச்செந்தூர்ல போய் நீ குளிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்க கர்ம வினை தீரும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
அப்படியா?
சத்தியமான உண்மை. புரியுதா உங்களுக்கு?
அப்ப கர்ம தீர்ந்துருச்சா?
நீ கட நீ புனிதமா போய் குளிக்கணும். நீ அதிலே காரி துப்பி உமிழ்ஞ்சிட்டு போனான்னு அது என்ன கதை? நீ வந்து ஒரு எதையுமே நீ மதிக்கணும், அவமதிக்க கூடாது.
ஆ.
இப்ப அவங்களும் போய் உண்மையாலுமே நம்பிக்கையோட நீ குது நீங்க குளிச்சீங்கன்னா உங்களுக்கு இப்போ உண்மையில கர்ம வினை தீர்க்கப்படும். இப்ப நீங்களே இருக்கீங்க, இது என்ன தண்ணி அப்படின்னு சொல்லி ஏத்தாளமா நினைச்சீங்கன்னா என்ன ஆகும்
ஆ.
சொல்லுங்க?
இல்ல உங்ககிட்ட கேக்குறேன், நீங்க சொல்லுங்க.
அதனால நீங்க உண்மையா நம்பிக்கையா போய் நீங்க குளிச்சீங்கன்னா கர்ம வினை தீரும். நம்பிக்கை இல்லாம நீங்க பழிச்சீங்கன்னா உங்களுக்கு கர்மா வென கூடும்.
ஆ. ஓஹோ.
ஆமா, சாமியை சொல்றாரா, பழித்தோர் நகைத்தோர் பதில் எதிரியாய் பறைந்தோர் நகைத்தோர் வறுமை கண்டு கடு நரகம் புக்கிடுவார்.
ம்.
கடு நரகம் ஆத்மாவுக்கு. உடம்பு அழிஞ்சிருவாங்க, உன் ஆத்மாவுக்கு பிடிச்சிட்டு போயிருவான் ஏம. <laughs> நரகம் தான், பழிக்க கூடாது.
ஆ.
புரியுதா உங்களுக்கு பெருமானோட வார்த்தை?
ஆ. சரி.
அதனாலயா சும்மா ஒன்னும் விளையாட்டுக்காரின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க.
இல்ல நான் நினைக்கிறேங்க, நான் விவரம் தான் கேட்கிறேன், மக்கள் சொல்லணும்ல.
உண்மைங்க, உண்மை அதுதான். ஏன்னா உலகத்துக்கே அவன் தான் ஆதியே, அவன் தானங்க. சாமி எம்பெருமானே சொல்றான், நாடு உன் தலையில எழுதுற த உனக்கு விதி எழுதுறவன் நான் தாங்கிறாரு.
ஆ.
நாட்டுக்கு நாட்டுக்கு அறிவிதி நான், நாராயணனும் நான், பட்சி பறவை பல ஜீவ செந்துக்களை நிச்சயமாய் படைத்த நீலவண்ண நாதனும் நான், மண்ணேழும் அளந்த மாய பெருமாளும் நான், விண்ணேழும் அளந்த விஷ்ணு திருவுளம் நான், ஏகம் படைத்தவன் நான், எங்கும் நிறைந்தவன் நான். ஆக பொருள் மூன்றும் அடக்கம் ஒன்றானதினால் நாக கடல் துயின்ற நாகமணி நான் அல்லவோ. என்ன சொல்றாரு?
ஆ.
நாக கடல் துயின்ற, பாதிச்சடல் பள்ளி கொண்டிருக்காரா பெருமா? நாக கடல் துயின்ற நாகமணி நான் அல்லவோ, ஜீவ செந்துக்கெல்லாம் ஜீவனும் நான் அல்லவோ, இன் நீசனெல்லாம் எனையறியாதிருந்தால் மின் நிலத்தில் நான் படைத்த மிருகம் அறியாத.
ஆ, ஆ, ஆ. ஆ.
மிருகங்கள் கண்ணுக்கு இறைவன் தெரிவான், பசுமாட்டு கண்ணுக்கு இறைவன் தெரிவான், மனுஷ பைய கண்ணுக்கு நமக்கு தெரியுறானா?
ஆ. ம். இல்லையே.
எப்படி தெரிவான்? அந்த அளவு இப்ப ஆடு மாடு நடந்து போச்சுன்னா அந்த இடத்துல புல்லு முளைச்சிரும்.
ஆ.
இப்ப நானும் நீங்களும் நடந்து போனா அதுல புல்லு முளைக்குமா?
வாய்ப்பு இல்லையே.
அவ்வளவு பேர், அவ்வளவு வருஷம் நம்ம ரெண்டு பேரும்.
அதனாலதான் அந்த கடல் தூக்கிட்டு இருக்க பெருமாள் தான் உங்க கர்மனை தீர்க்கக்கூடியவன். பாத்தீங்களா? நீங்க பிராமணர்களை குறை சொல்றீங்க, அங்க அவர் பிராமணங்காரு, இங்க இங்க என்னம்னா மாணிக்க வாசகர் பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனன்ட்டாரு சிவபெருமான. அங்க எங்க அப்பன் நான் பாப்பாங்க, நீங்க எல்லாம் பெருமை, நீங்க ஐயரை குறை சொல்றீங்க. என்னத்த சொல்ல? அதுக்காக நானும் ஐயர் கிடையாதுங்க. உடனே ஐயருக்கு சொம்படிக்கிறேன்றீங்க உடனே. நானும் ஒரு சாதாரண ஆளு உங்களை போல.